வணக்கம். இன்றைக்கு நான் பனங்காய் புட்டு செய்து காட்ட போகிறேன். இந்த பனங்காய் புட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்கோ. இந்த பனங்காய் புட்டுக்கு பனங்களி தான் முக்கியம். நான் இந்த போத்தில் ஒன்று வாங்கி வச்சிருக்கிறேன், பனங்களி போத்தில். அதோட தேங்காய் பால் டின் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட 2 கப், இந்த கப்பால் 2 கப் அரிசி மாவும் 1 கப் அவிச்ச மாவும் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட இதுக்கு சேர்க்கிறதுக்கு சீனி எடுத்து வச்சிருக்கிறேன், உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன், ஏலக்காய் பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்கோ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல நான் இந்த பனங்களியை காய்ச்சி எடுக்க போகிறேன். பனங்களி திக்காக இருக்கிற நாடி இந்த போத்திலுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் கலக்கி இதுக்குள்ளே விட்டு காய்ச்சுவோம். இப்போ ஆக கூட தண்ணி விட தேவையில்லை. இந்த போத்தில் கழுவி விட்டு காய்ச்சினாலே காணும் இந்த பனங்களியை. இப்போ பனங்களி சூடாகி கொண்டு வருது. ஆக கூட தண்ணி விட தேவையில்லை. ஏனெண்டா நாங்கள் சீனி போட்டு இதை காய்ச்ச போகிறோம், அப்போ தேவையில்லை. சீனியும் போட்டு காய்ச்சிக்க பனங்களி வந்து சீனி உருவ தண்ணி மாதிரி வரும். அப்போ கூட தண்ணி சேர்க்க தேவையில்லை இதுக்கு. இப்போ இந்த பனங்களியில் சூடு பிடிச்சிட்டது. ஏற்கனவே இது காய்ச்சி பதப்படுத்தின பனங்களி என்ன நாடி நாங்கள் கன நேரம் இதை கொதிக்க விட தேவையில்லை. இப்படி சூடேறினாலே காணும் மா குழைக்கிறதுக்கு. இனிமே நான் இதை அடுப்பை நிப்பாட்டி போட்டு ரக்கி மாவை குழைக்க போகிறேன். நான் இப்போ இந்த மாவுக்களவான உப்பை சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். இந்த களியை விட்டு விட்டு குழைக்க போகிறேன். அப்படி மா காணாட்டி நான் களிக்களவாக மா எடுக்க போகிறேன். இந்த மா தனி அரிசி மாவில் தான் கூடுதலாக குழைக்கிறது. நான் கொஞ்சம் சொப்டாக இருக்க வேணுமென்றதுக்காண்டி அவிச்ச மாவும் ஒரு கப் எடுத்திருக்கிறேன்.
நான் களி கொஞ்சம் கூட இருக்கிற நாடி ஒரு அரை கப் அரிசி மா சேர்க்க போகிறேன். இப்போ மா பதத்துக்கு குழைச்சி எடுத்துட்டேன். இனிமே இதை நான் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சு எடுக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மா எடுத்து நான் ஒரு அளவான உருண்டையாக இதை உருட்டி எடுக்க போகிறேன். இந்த அளவில் உருட்டி எடுக்க போகிறேன். இதே மாதிரி நான் மிச்சமாகவே உருட்டி எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ இந்த மா எல்லாத்தையும் நான் உருண்டையெல்லாம் பிடிச்சு எடுத்துட்டேன். இந்த அளவில் உருண்டையாக பிடிச்சு எடுத்தாலே காணும். ஆக சின்ன நாயம் இல்லாமல் ஆக பெருசாயம் இல்லாமல் ஒரு அளவான உருண்டையாக நான் பிடிச்சு எடுத்துட்டேன். இதை நான் இப்போ அவிச்சு எடுக்க போகிறேன். இப்போ இந்த பனங்காய் போட்டு அவிய வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது. நான் இதை ரக்கி எடுக்க போகிறேன். நல்லா அவிஞ்சிட்டுது. நான் இப்போ இந்த பனங்காய் புட்டு செய்கிறதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் பால் விடுறேன். இதுக்குள்ள இந்த கப்பால் ஒரு கப் விட்டு நான் நல்ல திக்கான தேங்காய் பால். அதுக்குள்ள கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு ஒரு கொஞ்சம் உப்பு, அதோட இந்த கப்பால் சீனி சேர்க்க போகிறேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் என்ன ஒயிட் சுகர் என்ன சேர்க்கலாம்.
இப்போ கொதிக்கட்டும். நான் இந்த பாலுக்கு அரை கப் சீனி போட்டேன். நீங்கள் வேணுமெண்டா கூட்டி குறைச்சி உங்களோட டேஸ்ட்டு கேட்டதாக போட்டு செய்யலாம். நான் இந்த பால் திக்காக்குறதுக்கு இந்த கரண்டியால் ஒரு மீசக்கரண்டி சிவத்த அரிசிமா எடுத்து குளிர் தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கிறேன். அதை இந்த பாலுக்கு விட போகிறேன். இப்போ இந்த மாக்கரைசலை ஊற்றி போட்டு கட்டி படாமல் நல்லா கரைச்சி விட வேணும். நான் இதுக்குள்ள கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போட போகிறேன். இனிமேல் இந்த பால் ஒரு கொதி வர நான் இந்த புட்டை இதுக்கு சேர்க்க போகிறேன். கொஞ்சம் ஆற விட்டு சேர்த்தா நல்லது. அடுப்பை குறைச்சி விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். இதை நல்லா அந்த புட்டில் பால் ஊறு மட்டும் கொதிக்க விடுவோம். இப்போ இந்த பால் நல்ல ஒரு கொதி வந்துட்டுது. இனிமே நான் இதை இறக்கி எடுக்க போகிறேன். நல்லா திக்காயிட்டுது. இது வந்து இப்போ உடனும் சாப்பிடக்கூடாது. பனங்களி உடனும் சாப்பிட்டா கூடான்னு சொல்கிறவ. அதனாடி ஒரு 4-5 மணி நேரம் கழிச்சும் சாப்பிடலாம். இல்லாட்டி நாளைக்கு வச்சும் இதை சாப்பிட்டா நல்ல டேஸ்டாக இருக்கும். வாங்கோ இந்த பால் புட்டு, பனங்காய் பால் புட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம் முதல்ல. நான் இப்போ இந்த பனங்காய் பால் புட்டு செய்து எடுத்துட்டேன். எனவே நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்கோ. நன்றி.